வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். யாழ்ப்பாணத்தில் தொடர்ச்சியாக பெய்து வரும் அடைமழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு மற்றும் அனர்த்தங்களால் 2035 குடும்பங்களைச் சேர்ந்த 7416 பேர் பாதிக்கப்பட்டுள்ளன. 21 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாக யாழ் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதி பணிப்பாளர் TN Suriyaraya தெரிவித்துள்ளார். சாவகச்சேரி பிரதேச செயலாளர் பிரிவில் வெள்ள அனர்த்தத்தினால் இதுவரையில் 288 குடும்பங்களைச் சேர்ந்த 945 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் 10 வீடுகளும் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. ஊர்காவல்துறை பிரதேச செயலாளர் பிரிவில் 215 குடும்பங்களைச் சேர்ந்த 901 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடனும் 2 வீடுகளும் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. பருத்தித்துறை பிரதேச செயலாளர் பிரிவில் 10 குடும்பங்களைச் சேர்ந்த 35 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடனும் 8 வீடுகளும் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. சங்கானை பிரதேச செயலாளர் பிரிவில் 574 குடும்பங்களைச் சேர்ந்த 2341 பேர் வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாண பிரதேச செயலாளர் பிரிவில் 470 குடும்பங்களைச் சேர்ந்த 1520 பேர் வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதி பணிப்பாளர் TN Suriyaraya தெரிவித்துள்ளார். இதேவேளை நிலவும் சீரற்ற வானிலையால் கிளிநொச்சி மாவட்டத்தில் 220 குடும்பங்களைச் சேர்ந்த 633 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. 5 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாகவும் அந்த பிரிவு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி கரைச்சி பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள பாரதிபுரம் கிராம சேவையாளர் பிரிவில் 105 குடும்பங்களைச் சேர்ந்த 345 பேர் பாதிக்கப்பட்டுள்ளன. இதேவேளை கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவில் 65 குடும்பங்களைச் சேர்ந்த 120 பேர் பாதிக்கப்பட்டுள்ளன. தொடரும் சீரற்ற வானிலை தொடர்பில் மக்கள் அவதானத்துடன் செயல்படுமாறு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இடர் ஏற்படும் சந்தர்ப்பத்தில் கிராம சேவையாளர் ஊடாக அனர்த்த முகாமைத்துவ பிரிவு, காவல்துறையினர், இராணுவத்தினர் ஆகியோரின் உதவியை பெறுமாறு கிளிநொச்சி மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு அறிவித்துள்ளது. இதேவேளை மன்னார் மாவட்டத்திலிருந்து மீனவர்களை மறு அறிவித்தல் வரை கடற்தொழிலுக்கு செல்ல வேண்டாம் என மாவட்ட அரசாங்க அதிபர் க. கனகேஸ்வரன் கோரியுள்ளார். குறைந்த தாளமுக்கத்திற்கு எவ்வாறு முகம் கொடுப்பது என்பது தொடர்பில் அதிகாரிகளுடன் இடம்பெற்ற சந்திப்பின் போது அவர் இந்த கோரிக்கையை விடுத்துள்ளார். மன்னார் மாவட்டத்தில் குறைந்த தாளமுக்கம் காரணமாக ஏற்பட்டுள்ள அனர்த்தத்தை தடுக்க முப்படையினர், காவல்துறையினர் மற்றும் திணைக்கள அதிகாரிகள் தயார் நிலையில் உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மன்னார் மாவட்டத்தில் தொடர்ச்சியாக பெய்து வரும் கடும் மழை காரணமாக மன்னார் மற்றும் நானாட்டான் பிரதேச செயலாளர் பிரிவுகளில் அதிகளவான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். மன்னார் நகர பிரதேச செயலாளர் பிரிவில் 43 கிராமங்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ளன. அந்த கிராமங்களில் உள்ள 12,463 குடும்பங்களைச் சேர்ந்த 43,629 பேர் பாதிக்கப்பட்டுள்ளன.
நானாண்டான் பிரதேச செயலாளர் பிரிவில் 3 கிராம அலுவலர் பிரிவுகளிலும் 16 குடும்பங்களைச் சேர்ந்து 56 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதுவரை மன்னார் மாவட்டத்தில் 14 தற்காலிக நிலையங்கள் அமைக்கப்பட்டு 367 குடும்பங்களைச் சேர்ந்த 1248 பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் மன்னார் மற்றும் நானாண்டான் பிரதேச செயலாளர் பிரிவில் 16க்கும் மேற்பட்ட பெக்கோ இயந்திரங்கள் பயன்படுத்தப்பட்டு வெள்ளம் தேங்கியுள்ள பகுதிகளில் இருந்து வெள்ள நீரை வெளியேற்றும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. குறைந்த தாளமுக்கம் காரணமாக மன்னார் மாவட்டத்தில் 400 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி கிடைக்கும் என எதிர்வு கூறப்படுவதாக மாவட்ட அரசாங்க அதிபர் க. கனகேஸ்வரன் தெரிவித்துள்ளார். அனர்த்த முகாமைத்துவ நிறுவன கட்டமைப்புகளை வலுப்படுத்துவது மாத்திரம் போதாது எனவும் தீர்வுகளை அடிமட்டத்திற்கு கொண்டுவர முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். அத்துடன் உள்ளூராட்சி நிறுவனங்களை பலப்படுத்தி அச்சுறுத்தல் காணப்படும் பிரதேசங்களில் ஏற்படும் அனர்த்தங்களை தடுப்பதற்கு புதிய தீர்வுகள் வழங்க வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர தமது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டார். இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்ததாக ஜனாதிபதியின் ஊடக பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு அனர்த்த முகாமைத்துவ சட்ட முறைமைகள் தயாரிக்கப்பட்டுள்ளன எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் 36 மணித்தியாலங்களில் வடக்கு மாகாணத்திலும் திருகோணமலை மாவட்டத்தின் சில இடங்களிலும் 150 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய, வடமத்திய, ஊவா மாகாணங்களிலும் மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை மாவட்டங்களில் சில இடங்களில் 100 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நிலவும் மழையுடனான வானிலையை அடுத்து நாட்டின் 6 மாவட்டங்களுக்கு மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பதுளை, நுவரேலியா, இரத்னபுரி, கேகாலை, காலி மற்றும் மாத்தறை ஆகிய மாவட்டங்களுக்கு இந்த மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக நாட்டின் பிரதான 16 குளங்கள் பெருக்கெடுத்து வருவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. நீர்ப்பாசன திணைக்களத்தின் நீர் முகாமைத்துவ பிரிவின் பொறியியலாளர் இதனை தெரிவித்துள்ளார். பல நீர்த்தேக்கங்கள் பெருக்கெடுக்கும் நிலையை அடைந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன் காரணமாக குளங்களுக்கு இரு மருங்கிலும் தாழ்நில பகுதிகளில் வசிக்கும் மக்கள் அவதானத்துடன் செயல்படுமாறு நீர்ப்பாசன திணைக்களத்தின் நீர் முகாமைத்துவ பிரிவின் பொறியியலாளர் இதனை தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்திலிருந்து பெல்ஜியம் மற்றும் பிரான்ஸ் ஆகிய நாடுகளுக்கு செல்ல முயற்சித்த இளைஞர் குழு ஒன்று ரஷ்ய இராணுவத்தினரால் உக்ரைன் எல்லையில் கட்டாய போரில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாணத்திலுள்ள அவர்களின் உறவினர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். குருநகர் பகுதியைச் சேர்ந்த 25 வயது இளைஞர் ஒருவரும், முல்லைத்தீவைச் சேர்ந்த 3 பிள்ளைகளின் தந்தை ஒருவரும், யாழ்ப்பாணம் நெல்லியடியைச் சேர்ந்த 20 வயதுடைய இளைஞர் ஒருவரும் அவர்களை அழைத்துச் சென்ற முகவரால் ரஷ்ய இராணுவத்தினரிடம் கையளிக்கப்பட்டதாக குற்றம் சுமத்தப்படுகிறது.
ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியில் வகித்த அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் வெளியேறுவதாக அந்த கட்சியின் வவுனியா நிர்வாக செயலாளரும் வன்னி மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான குலசிங்கம் திலீபன் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு அஞ்சல் மூலம் கடிதம் அனுப்பி வைத்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தனது பதவி விலகலுக்கு கட்சியோ அல்லது கட்சியின் தலைமையோ பொறுப்பில்லை என்றும் இது எனது தனிப்பட்ட முடிவு எனவும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் வவுனியா நிர்வாக செயலாளரும் வன்னி மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான குலசிங்கம் திலீபன் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி மாறினாலும் அரசாங்கம் மாறினாலும் சர்வதேச நாணய நிதியத்துடன் ரணில் விக்ரமசிங்கா ஏற்படுத்திக் கொண்ட உடன்படிக்கையே இன்னமும் அமலில் உள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். கொழும்பில் ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய அரசாங்கம் சர்வதேச நாணய நிதியத்தின் உடன்படிக்கையின் நிபந்தனைகளை மாற்றியமைக்கப் போவதாக தமது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிட்டு மக்கள் ஆணையை பெற்றுக் கொண்டது. ஆனால் இன்று அந்த ஆணை காட்டிக் கொடுக்கப்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். வரியை குறைப்போம், மக்களுக்கு நிவாரணம் வழங்குவோம், புதிய சர்வதேச நாணய நிதியத்தின் இணக்கப்பாட்டில் கையெழுத்திடுவோம் என கூறி மக்கள் ஆணையை பெற்றுக் கொண்டாலும் இறுதியில் மக்களின் நம்பிக்கையும் எதிர்பார்ப்புமே வீணாகி போயுள்ளது. இந்த உடன்படிக்கையை மாற்றியமைப்பதாக கூறி ஆட்சிக்கு வந்து தற்பொழுது அரசாங்கம் இன்று எந்த மாற்றங்களையும் மேற்கொள்ளாது செயல்பட்டு வருகிறது. ஜனாதிபதியும் அரசாங்கமும் மாறினாலும் பழைய முறைமையே தொடர்ந்தும் அமலில் உள்ளது. பொருட்களின் விலை அதிகரிப்பினால் வாழ்க்கை சுமை அதிகரித்து காணப்படுகிறது. இது தொடர்பில் அவதானிக்கப்பட வேண்டும் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். எரிபொருட்களின் விலைகள் குறைக்கப்படும் என அரசாங்கம் கூறிய போதும் அவ்வாறான ஒன்றை அரசாங்கம் செய்யவில்லை. இவற்றின் விலைகள் குறைக்கப்பட வேண்டும் என்று 159 நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு மக்கள் ஆணை வழங்கியுள்ளன. தேர்தல் மேடைகளில் சொன்னதை செய்ய முடியாமல் அரசாங்கம் தற்பொழுது தடுமாற்றத்திற்கு உள்ளாகியுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். இந்திய பெருங்கடல் அருகே 2 படகுகள் விபத்துக்குள்ளானதில் சோமாலியா நாட்டைச் சேர்ந்த 24 பேர் உயிரிழந்துள்ளனர் என தெரிவிக்கப்படுகின்றது. கிழக்கு ஆப்பிரிக்கா நாடான சோமாலியாவைச் சேர்ந்த பலர் பொருளாதார வாய்ப்புகளை தேடி ஐரோப்பாவுக்குள் நுழைய ஆபத்தான கடல்வழி பயணத்தை மேற்கொள்கின்றனர். இந்த பயணத்தின் போது விபத்துக்கள் ஏற்பட்டு பல உயிரிழப்புகள் ஏற்படுகின்றன. இந்த நிலையில் சோமாலியாவைச் சேர்ந்த 70 பேர் 2 படகுகளில் இந்திய பெருங்கடல் வழியாக ஐரோப்பிய நாடுகளுக்கு ஆபத்தான பயணத்தை மேற்கொண்டனர். அப்போது எதிர்பாராத விதமாக 2 படகுகளும் விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் 24 பேர் உயிரிழந்துள்ளனர். அதேவேளை விபத்தில் சிக்கி 46 பேர் உயிருடன் மீட்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
லெபனானின் ஹிஸ்புல்லா அமைப்பு இஸ்ரேல் மீது கடுமையான வான்வழி தாக்குதல்களை நடத்தியுள்ளது. கடந்த சனிக்கிழமை பெய்ரூட்டில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் 29 பேர் கொல்லப்பட்டனர். இதனையடுத்து ஹிஸ்புல்லா நடத்திய தாக்குதலில் இஸ்ரேலிய தலைநகர் டெல் அவிவ் அருகே வீடுகள் அழிக்கப்பட்டதுடனும் எரிக்கப்பட்டதாக இஸ்ரேலிய இராணுவம் தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் டெல் அவிவ் மற்றும் அதனை அண்டிய 2 இராணுவ தளங்கள் மீது துல்லியமான ஏவுகணைகளை ஏவியதாக ஹிஸ்புல்லா குறிப்பிடுகிறது. இதன் காரணமாக டெல் அவிவின் கிழக்கு பகுதியில் உள்ள பெட்டா திக்வா பகுதியில் பல பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளதாகவும் பலருக்கு சிறிய அளவிலான காயங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் இஸ்ரேல் காவல்துறையினர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. சென்னையிலிருந்து பெங்களூர், ஜெய்ப்பூர் நகரங்களுக்கு செல்ல வேண்டிய ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. சமீப காலமாக ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானங்கள் திடீரென ரத்து செய்யப்படுவதால் பயணிகள் சிரமத்திற்கு ஆளாவதாக புகார் எழுந்துள்ளது. நிர்வாக காரணங்களுக்காக விமானங்கள் ரத்து செய்யப்படுவதாகவும் பயணிகளுக்கு முறையாக அறிவிப்பு விடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் விருப்பப்பட்டால் மாற்று ஏற்பாடு செய்து தரப்படும் என்றும் ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமான நிறுவனம் விளக்கம் அளித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.